எல்லாருக்கும் வணக்கம். அது என்னப்பா நியாயம்? விஜயகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது மட்டும் அவரை எதுக்குறதுக்கு சினி ஃபீல்ட்ல இருந்து வடிவேல மட்டும் களத்துல இறக்குனீங்க. ஆனா எங்க தளபதி வரும்போது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஐட்டமா புதுசு புதுசா இறக்குறீங்க. ஸோ அப்படிதாங்க இன்னைக்கு இந்த Dmk கட்சியில இருந்து யாரை புதுசா தளபதி vijay அவர்களுக்கு எதிராக கதறதுக்கு, அதுவும் சினி ஃபீல்ட்ல இருந்து இறக்கிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஒரு பழைய பீஸு, மொக்க பீஸு. அது கேட்டீங்கன்னா சினி ஃபீல்ட்லயே வியாபாரம் ஆகாத பீஸுன்னு கேட்டீங்கன்னா chandrasekar. அவர் வந்து திராவிட கட்சியில அதர பழசா ரொம்ப காலமா இருக்காரு. ஆனா அவர் ஏன் இருக்காரு, எதுக்கு இருக்காருன்னு தெரியாது. அவரை தான் இன்னைக்கு களத்துல இறக்கிருக்காங்க. இந்த ஆளை இதுவரைக்கும் எந்த ஒரு திராவிட, அதாவது திமுகவோட மேடைகளை நான் பார்த்ததே கிடையாது. யூடியூப்லயே அவரு பேசி நான் இன்னைக்கு தான் முதல் முறையா ஒரு வீடியோ பாக்குறேன். தளபதி vijay அவர்களுக்கு எதிராக. vijay, நீ சினிமால வேணா பெரிய ஹீரோவா இருக்கலாம், ஆனா நீ அரசியல்ல ஒண்ணும் பண்ண முடியாது. நீ வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா நினைக்கியா? அது ஒரு காலம் நடக்காது. எங்க Dmk தான். நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும், 50 வருஷமோ 100 வருஷமோ Dmk தான் ஆளும். உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன லேசுப்பட்டா நினைச்சிட்டு இருக்கியா? அவர் மூன்று முகம், அதாவது பாத்தீங்கன்னா பெரியார், அண்ணா, கலைஞர், அதாவது மூணு பேர் சேர்ந்த ஒரு உருவம் தான் மு க ஸ்டாலின் அவர்களாம். அதாவது பெரியார் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்படியே உணர்ச்சி புலம்புல கோவப்பட்டு வரான், கத்தி பேசிட்டு வரான். ஆனா அதுக்கடுத்து தான் மன்னிப்பு கேட்டு வரான். அண்ணாதுரை வந்து பாத்தீங்கன்னா சாதுரியமா அப்படி சைலண்டா இருப்பாராம், எதையும் வெளிக்கட்டிட மாட்டாராம். அதே மாதிரி கலைஞர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் பன்முக திறமை கொண்டவரா, எப்ப எதை சாதிக்கணும் அவர் தெரியுமா. சோ இப்படிப்பட்ட அந்த மூணு பேரும் சேர்ந்த ஒரு கலவையா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மு க ஸ்டாலின் இருக்காரு. எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் தான் நிரந்தர முதல்வர். vijay, நீ வந்து சினிமால ஹீரோ இருக்கலாம், ஆனா இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உன்னால ஒண்ணு புடுங்க முடியாதுங்கிற மாதிரி பயங்கரமா, அதாவது முதலமைச்சர் ஆகவே முடியாது அப்படிங்கிற கொக்கரிக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா மைக் கடைச்சிட்டுங்கிற புதுசுல. அதுல இன்னொரு கோமாளித்தனமா என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, அதாவது நீ வந்துட்டு சினிமால தான் ஹீரோ, எங்களுடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா நிஜத்திலே ஹீரோ, அதாவது நிஜத்திலே ஹீரோவா. அதுக்கு அடுத்தால ஒரு ஹீரோ இருக்காரு, அவர் ஹீரோ ஹீரோ எப்படின்னா, அதாவது vijay அவர்கள் ஹீரோவா சினிமால மட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர் சினிமாவிலையும் vijay அவர்கள் மாதிரி ஹீரோவா, அரசியல்லையும் ஒரு ஹீரோவா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஹீரோவா அப்படின்னு ரொம்ப பெருமையா பீத்திட்டு இருக்காரு. சரி, நீங்க வந்து அரசியலையாவது சட்டமன்றத்துல நின்று ஜெயிச்சிட்டீங்க, அதனால ஹீரோ சொல்லிட்டு போனா ஒண்ணு சொல்லல. ஆனா சினிமால vijay அவர்கள் மாதிரி ஹீரோ சொல்றீங்களா, அந்த காமெடியா தாங்க முடியல. அவர் நடிச்சது மொத்தம் 4 படம், அந்த 4 படத்துலயும் ஓட வைக்கிறது காரணமே சந்தானம் தான். அதை ஃபுல்லா காமெடி சந்தானத்தை வச்சு அந்த படமே ஓடி இருக்கு. இதுல vijay அவர்களை கம்பேர் பண்றதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இதெல்லாம் ஓவரா தெரியல. அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆளை தூக்கி பிடிச்சி கொண்டாடுங்க, நான் வேணா சொல்லல. அரசியலையாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டார், எப்படி ஓட்டு வாங்கினீங்களோ ஜெயிச்சார், அதை நம்ம ஏத்துக்கணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் அவர் வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, அதனால அதுக்குண்டான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கலாம். அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஹீரோன்னு சொல்லிக்கிடுங்க, எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஹீரோ சொல்லிக்கலாம், தவறு கிடையாது. ஆனா சினிமாவிலையும் உன்ன மாதிரி ஹீரோ அப்படின்னு சொல்லி vijay அவர்களை பார்த்து சொல்றதுக்கு இந்த vaagai chandrasekarக்கு அது வாயா இல்லைன்னு கேட்கிறேன். எப்படி vijay அவருடைய லெவல் என்ன, உதயநிதி ஸ்டாலின் அவருடைய லெவல் என்ன, சினி ஃபீல்டை பொறுத்தவரைக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அவர் உச்சபட்ச மாஸ் ஹீரோங்க அவரு. இன்னைக்கு அவருடைய ரேஞ்ச் என்னன்னு கேட்கிறேன். இல்ல அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையை கோமாளித்தனமா விடுறாரு. இவரே பாத்தீங்கன்னா சினிமால இருந்து ஒரு நடிகரா இருந்தா இந்த அரசியலே வந்திருக்காரு. இவர் சொல்றாரு, தமிழ்நாட்டில் மட்டும் தான் சினிமால இருந்து அவன் அரசியலுக்கு வந்துட்டு இருக்கான். இப்போ வேற மற்ற மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னா சினிமால இருந்து யாருமே வர்றது கிடையாது, தமிழ்நாட்டில் போய் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி லூஸ் தரமா ஒரு வார்த்தையை விடுறாரு. என்ன வார்த்தைன்னு கேட்கிறேன். யோ, அதாவது சினிமால இருந்து ஒருத்தன் வரான், நீரே அப்படித்தானே வந்திருக்குது இல்ல கேட்கிறேன். அதாவது மிஸ்டர் vaagai chandrasekar அவர்களே, சினிமால ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கேரக்டருக்கு ரோல்ல நடிச்சுக்கிட்டு அங்கிருந்து தான் இந்த அரசியலுக்கு குதிச்சிருக்காரு. இவர் சினிமால இருந்து அரசியலுக்கு வரவங்களை பார்த்து ரொம்ப நக்கலா, என்ன எம்ஜிஆர் வந்தாரு அவர் வந்தாரு ரொம்ப நக்கலா இலக்காரமா பேசுறாரு அந்த மேடையில. என்ன 4 பேர் கை தட்டணும்னா எல்லாம் சன்மானம் கிடைக்கும்னா இந்த ஆளை கலாய்க்கிறது, அதாவது சில பேரெல்லாம் கலாய்க்கலாம் அதுக்காக தகுதி இருக்கும். இந்த ஆளெல்லாம் சந்திரசேகர்லாம் கலாய்க்கிறது கூட தகுதி இல்லாத ஆளு. அந்த மாதிரி ஒரு ஒண்ணுத்துக்குமே உதவாத இவரெல்லாம் வந்து பார்த்து தளபதி விஜயாவில் எதுக்கு இருக்கு? அப்போ திமுகவோட நிலைமை நினைச்சு பாருங்க. யார் யாரெல்லாம் கூட்டு இப்போ யாருக்கே பார்த்தீங்கன்னா வடிவேலு ஒரு பக்கம் இருக்காரு, அவர் விஜயகாந்துக்கு எதிராக களத்தில் இறக்கி விட்டாங்க. இப்போ தளபதி விஜயகாந்துக்கு எதிராகவும் இப்போ அவர் பேச ஆரம்பிக்கல இன்னும். ஏன்னா பேசுனா வேற மாதிரி பசங்க செஞ்சு விட்டுருவாங்கன்னு தெரியும். யாருக்குமே விஜயகாந்த் அவருக்கு எதிராக பேசி என்ன நிலைமை அடைஞ்சாலும் அவருக்கே தெரியும். அதனால நான் அரசியல் பேசல, திமுக மட்டும் ஜெயிக்கும் சொல்லிட்டு அப்படி உறுத்தி பேசிட்டு ஒதுக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், போன தடவை விஜயகாந்த் அவருக்கு எதிராக பேசி என்ன நடந்தது அவருக்கு வாழ்க்கையில அப்படிங்கிறது அவர் பட்டு அனுபவிச்சிருக்காரு. இருந்தாலும் விட மாட்டேங்காரு திமுகவுக்கு. ஏன்னா திமுக முட்டு கொடுத்தாச்சு இல்லை, அப்படியே முட்டு கொடுத்துருக்காரு. இப்ப கருணாசு, போஸ் வெங்கட்டு, சத்யராஜ் ஏகப்பட்ட பேர் புதுசு புதுசா நிறைய சினிஃபீல்ட்ல இருந்து எதிர்த்து தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராக அரசியல பேச வச்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரை பேசுறாங்க பாத்தீங்கன்னா இந்த மொக்க பீஸ் vaagai chandrasekar. இல்ல இந்த மாதிரி மொக்கத்தனமா லூசுத்தனமா எத்தனை புது புது ஐட்டங்களை களத்துல இறக்கலாம் சரி, தளபதி விஜய் அவர்களோட மாசு இருக்குல்ல, அந்த மாசுல ஒரு இன்ச்சை கூட உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அவர் குறையாது, அவர் வேற லெவல்ல இருக்காரு. அதாவது நம்ம என்ன சொல்றது, எப்ப பார்த்தா தளபதி விஜய் புகழ்ந்துட்டே இருக்கணும்னு உங்களுக்கு நினைச்சா தோணும். ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கதறெல்லாம் கண்டுக்காம எதுக்கு குரல் கொடுக்கணும், எதுக்கு பதில் கொடுக்கணும், அதை மட்டும் அரசியல் மட்டும் பண்ணிட்டு வேற லெவல்ல போயிட்டே இருக்காரு. இப்போ கூட பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்புக்காக அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. நாம கூட இதுக்கு முன்னாடி பழைய வீடியோக்கள் சொல்லியிருப்போம், ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் கொடுத்தமே தெரியல. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்த அந்த இப்தார் நோன்புல கூட ஒரு ஒய் பிரிவு பாதுகாப்பு இல்லாம எப்பவுமே அவர் கூட இருக்கக்கூடிய அந்த பாடி கார்டு இருக்காங்கல்ல, அவங்களோட தான் போயிருந்தாரு. ஸோ அப்படி கேட்கும்போது இன்னைக்கு அதுக்கு உண்டான ஒரு பதில் கிடைச்சிருக்கு. ஏன்னா தளபதி விஜயோடைய வீட்டுல நீலங்கரை அவங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒய் பிரிவு சம்பந்தமா சிஆர்பி வீரர்கள், அதுக்கப்புறம் அதிகாரிகள் எல்லாருமே கலந்துரையாடிட்டு இருக்காங்க. எப்படி அந்த பாதுகாப்பு வேலை மேற்கொள்ளணும், இந்த விதிமுறைகள் விதிப்பாங்கல்ல, எந்தெந்த டைம்ல யார் இருப்பா, எத்தனை ஷிஃப்ட், 3 ஷிஃப்ட் போட்டு வீரர்கள் மாத்தி மாத்தி வருவாங்க. ஸோ இனிமேல் நம்ம எதிர்பார்த்தது நடக்கும். அதாவது தளபதி விஜய் ஒய் பிரிவு பாதுகாப்போட சும்மா கம்பீரமா வெளியில வருவாரு. ஸோ இது ஒரு வகையில ஒய் பிரிவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு வகையில இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொந்தரவும் இருக்கலாம், ஒரு வகையில பாதுகாப்பு முக்கியம் இல்ல. தொந்தரவுன்னு நினைக்கிறத விட பாதுகாப்பு தான் முதல்ல மெயின். ஏன்னா தளபதி விஜய் அவர்களை இப்படி எதுக்கிறதுக்கு ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு புது புது ஐட்டமா களத்துல இறக்கிட்டு இருக்காங்க. ஆனா தளபதி விஜய் இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவரா உருவெடுத்துட்டு வராரு. அவர் மேலதான் ஊர்பட்ட கண்ணுங்கிற மாதிரி எல்லாரும் அவரை நினைச்சுதான் பயந்துட்டு இருக்காங்க. அவரை பத்தி பேசாம எந்த ஒரு அரசியல்வாதியுமே அரசியல் பேசுறதே கிடையாது. இப்ப நீங்க திமுக மேடையை எடுத்துக்கிடுங்க, இப்ப பிஜேபி மேடையை எடுத்துக்கிடுங்க, அந்த மேடையில ஏறக்கூடியவங்க தளபதி விஜய் இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லியிருந்தாரு, ஒரு கருத்து சொல்லியிருந்தாருன்னா அதை பத்தி தான் அவங்க டாபிக்கே இருக்கும், அதை பத்தி தான் பேசுவாங்க. அந்த அளவுக்கு அவர் இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு அரசியலே இல்லை அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கிட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை தொந்தரவு நினைக்காம, ஏன்னா ஒருத்தங்களுக்கு 24 மணி நேரமும் கூட ஒருத்தங்க இருப்பாங்க. யார் மீட் பண்ண வந்தாலும் யார் வெளியில போனாலும் அவங்க கவனிச்சுட்டே இருப்பாங்கன்னா கொஞ்சம் அதை பார்த்தீங்கன்னா ஒரு இன்செக்யூரிட்டி தான் ஃபீல் பண்ணுவாங்க. அது வந்து அது மட்டும் இல்லாம அவங்க என்ன பிளான் பண்றாங்க திட்டமே வெளியில போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது ஒரு காரணமா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை உள்ள வச்சுட்டு பிஜேபி வந்து உளவுத்துறை மாதிரி இவங்க கண்காணிச்சுட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கல இந்த மாதிரி தான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா அதிலையும் விட அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வரைக்கும் வர போறாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாசல்ல இருக்க போறாங்க. எனக்கு தெரிஞ்சு பாதுகாப்புங்கிறது ரொம்ப அவசியம் தானே. அவரோட உயிர் தானே முதல்ல முக்கியம். ஏன்னா உயிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா சாதாரணமான ஒய்ப்பு பாதுகாப்பு இவர் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஸோ என்ன தெரிஞ்ச வரைக்கும் இதுல வந்து பார்த்தீங்கன்னா தளபதி vijay கொடுத்தது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெளியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா எதிர்க்கிறதுக்கு ஆட்கள் இருக்கு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இங்க இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பே சரிக்க போறாரு. அதாவது திராவிட கட்சிகள் தான் தமிழ்நாட்டுல ஆள முடியும், வேற யார் வந்தாலும் ஆள முடியாது அப்படிங்கிற ஒரு இருமாப்புடன் இருக்கக்கூடிய ரெண்டு திராவிட கட்சியில அகற்றுற அளவுக்கு அவர் வந்து நிக்காருன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் எல்லாம் சொல்லுவாங்க சினி ஃபீல்ட்ல வந்து ஜெயிச்சார் அப்படின்ட்டு. ஆனா எம்ஜிஆர் வர்றதுக்கு முன்னாடி ஒரு கட்டமைப்புல இருந்தார். அதுக்கு முன்னாடி திமுக இருந்தார், பொருளாளர் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் தனியா சண்டை போட்டு வந்து தனியா ஒரு கட்சியா ஜெயிச்சார். ஆனா தளபதி vijay அவர்கள் எந்த அரசியல் கட்டமைப்பும் கிடையாது, எந்த ஒரு அரசியல் பேக்ரவுண்ட் பின்புலம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க சினிமாவில இருந்து தன்னந்தனியா தான் மக்களை நம்பி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய மாநில மத்திய அரசுல எதிர்த்து வர்றாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தர் மனுஷன் வரும்போது அவருக்கு எவ்வளவுக்குள்ள எதிர்ப்புகள் இருக்கும். அவர் வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பண்ணும்போது அவர் மேலதான் அவருக்குள்ள எதிர்ப்புகள் இருக்கு. அவரை வந்து ஏன்னா எப்பவுமே இந்த திராவிட கட்சியில் என்ன நினைப்பாங்கன்னா ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். அதாவது எப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு கூட்டணி வச்சிருப்பாங்க எதிரெதிராக இருந்தாலுமே. ஒண்ணு திமுக அவங்க ஆளும்போது அடுத்த அதிமுக தான், தோத்தாலும் அடுத்த வருஷம் வந்துக்கலாம் அப்படின்னு தைரியம் அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி தான் அதிமுக இருக்கும்போது திமுக. ஸோ இவங்க ரெண்டு பேருமே உள்ளுக்குள்ள இப்போ நீங்க இந்த திமுக கலைஞர் இருக்கும்போது அதிமுக எம்ஜிஆர் இருக்கிற காலகட்டத்திலே எம்ஜிஆர் சில விஷயம் சொல்றாருன்னா அதை கலைஞர் செய்வார். இவங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அதே மாதிரி தான் மாத்தி இருக்கும்போது ஸோ இவங்க எப்பவுமே புதுசா ஒரு கட்சியை வளரத விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் விஜயகாந்த் அவர்கள் புதுசா வளர்ந்து வரும்போது அவரை சரிக்கிறதுக்கு என்ன உண்டோ எல்லா வேலையும் பார்த்து மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சு விட்டு அதுக்கு பின்னாடி இருந்து யார் யார் செயல்பட்டா எல்லாருக்கும் தெரியும். பின்னாடி இருந்து காசு கொடுத்து அந்த மக்கள் நல கூட்டணியை செயல்பட வச்சு மொத்தமா சோழியை முடிச்சு விட்டு அவரை ஒண்ணு இல்லாம ஆக்குனது. புரியுதுங்களா? அதே மாதிரி புதுசா ஒரு பெரிய சக்தியா வந்து இங்க திராவிட கட்சியில அழிக்க முடியாத பட்சத்துல கூடிய சும்மா அந்த லெட்டர் பேட் கட்சி போய் சும்மா வந்து பத்தி கத்திட்டு இருக்கவங்க இவங்க வந்து பெருசா அந்த ஓட்டம் மட்டும் தான் பிடிக்க முடியும், பெரிய சக்தியா வந்து இங்க ஆட்சியில பிடிக்க முடியாது இருக்கிறவங்கள பத்தி கவலைப்பட மாட்டாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்களும் பெரிய சக்தியா வந்தாரு. அவருக்கு வந்து ஃபேன்ஸ் மலை அதிகமாச்சு, மக்கள் செலவுக்கு பயங்கரமா இருந்துச்சு. அதனால அவரை வீழ்த்துறதுக்கு என்ன ஒன்றா பார்த்து வீழ்த்திட்டாங்க. ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியா கூட இருக்க முடியாத அளவுக்கு திமுக ஓரம் கட்டிட்டாரு. ஸோ அடுத்தாப்புல அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியா ஒரு பெரிய ஃபோர்ஸா வர்றது vijay அவர்கள் மட்டும் தான். வேற இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் சினி ஃபீல்ட்ல இருந்து வந்திருக்கலாம், அவங்க எல்லாம் ஒன்னும் செல்ஃப் எடுக்காது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா vijay அவர்களுக்கு அப்படி கிடையாது. மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு இருக்கு, மக்கள் செல்வாக்கு. ஸோ அதனால அவர் மிகப்பெரிய ஒரு தலைவரை உருவெடுத்தக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிட்டு வேலை பார்ப்பாங்க திமுக அதிமுக. இதுல வந்து ரெண்டு பேரும் சளைச்சவங்களே கிடையாது. ஏன்னா பிஜேபி வந்து அண்ணாமலை அவர்கள் எப்படிதான் என்ன குட்டிக்கா நடிச்சாலும் அங்கெல்லாம் ஒன்றும் ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு அவங்க தெரியும். ஆனா அண்ணாமலை அவர்கள் மேல கூட பயங்கரம் எதிர்க்க மாட்டாங்க, அரசியலே எதிர்ப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு இல்லாத மத்த சீமான யாருக்கிட்டையும் இல்லாத அளவுக்கு தளபதி vijay அவர்கள் தான் ரொம்ப ஃபோக்கஸா கவனிப்பாங்க. ஏன்னா அவரால் மட்டும்தான் இங்க ஒரு ஆட்சியை அகற்ற முடியும்.
இந்த திராவிட கட்சி இல்லாம ஒரு கட்சி உருவாக்க முடியாது, தளபதி vijay மட்டும் தான் முடியும். ஸோ அதனால இதுல வந்து ரொம்ப தீவிரமா வேலை பார்ப்பாங்க. தளபதி vijay அவர்கள் எப்படியாவது அவர் மேல ஏதாவது ஒன்று பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா சரிச்சிடணும், நெகட்டிவ் அவர் ஒண்ணுமே இல்லாத மாதிரி ஆக்கிறதுக்காண்டி கங்கணம் கட்டி வேலை பார்ப்பாங்க. இதுல Dmk அதிமுக ரெண்டுமே கூட்டுல இருந்தாலும் இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு அதிமுக தளபதி vijay அவர்கள் நோண்டாம சீண்டாம இருக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ அதிமுக ஜெயிச்சாகணும் தேர்தலில், அதனால பயங்கரமா தளபதி vijay எதிர்க்காம இருக்கலாம். ஆனா இதே இது அடுத்தாப்புல அதிமுக வந்து அவங்க இந்த மாதிரி தான் தளபதி vijay அவர்கள். ஏன்னா Dmk அதிமுக ரெண்டு பேருமே ஒண்ணு நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், இந்த உடன்படிக்கையில என்னைக்குமே மாறாம இருப்பாங்க. எனக்கு அதான் நீ எனக்கு எதிரியா நான் உனக்கு எதிரியா இருக்கேன், ஆனா புதுசா ஒருத்தர் வளர விட்டுறாத, அது நம்ம ரெண்டு பேருக்குமே ஆபத்து அப்படிங்கிறதுல ஒரு கணக்குல தான் அந்த ரெண்டு கட்சிகளும் Dmk திமுக இந்த ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்கு. ஸோ அதனால இந்த திராவிட கட்சிகளை அகற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தியா யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அழிக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ எல்லா வேலைகளையும் பார்ப்பாங்க, அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ அந்த வகையில தளபதி vijay அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் சக்தியா வர்றது இங்க யாருக்குமே பிடிக்கல. அதனால என்னென்ன நம்ம நினைக்காத விஷயங்கள்லாம் நடத்துறது முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில தளபதி vijay அவர்களுக்கு இப்போ ஒய்பிரிவு பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அது வந்து நல்ல விஷயம் தான். ஆனால் தளபதி vijay அவர்கள் இன்னைக்கு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க, எப்படி அதை முடிவெடுக்க போறாங்கன்னு என்ன வெளியே தெரிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்சிரு ஒய்பிரிவு பாதுகாப்புக்கு ஒத்துக்குப்பாங்கன்னு நினைக்கிறேன். vaagai chandrasekarலாம் ஒரு ஆளுன்னு அவரை பிடிச்சு கொண்டு Dmk கூட்டத்தில் நிப்பாட்டி விட்டு தளபதி vijay அவர்கள் கொந்தளிக்க வைக்காங்க. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு முதல்ல சிரிப்பு சிரிப்பாக தான் வந்துச்சு, இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு, இவரெல்லாம் தளபதி vijay எதுக்காரு அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சு இவரை பார்க்கும்போது, இவர் பேசுறதை கேட்கும்போது, தளபதி vijay அவர்களுக்கு எதிராக இவர் சவால் விடுறதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.